இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ லாஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லாஸ்ட் வீக்ல இருந்தே ரொம்ப இறுக்கமா ஒரு ஆஹ், ஆக்ரோஷமா எல்லாத்தையும் பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அஜித்குமார் கொலை வழக்குல இருந்து லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அபிராமி வரைக்கும் பயங்கர இறுக்கமா இந்த இன்டர்வியூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ கொஞ்சம் ஜாலியா போகலாம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி ஆஹ் இந்த பேட்டியை வந்து எடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஹ் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்டர்வியூ இதுலயே எல்லா வீடியோஸ்லயுமே கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, மேடம் வந்து ஆஹ் இந்த திவாகர் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் வந்து இப்போ ஒரு பிரச்சனை நடந்தது, அதை பத்தி பேச சொல்லுங்க மேடமை, தெரிஞ்ச விஷயங்களை மே- சொல்ல சொல்லுங்க அப்படின்னாங்க. அதான் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் ஏவி நெல்லை மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ விஷயத்துக்கு போகலாம். ஆக்சுவலா இது யாரு வாட்டர்மெலன் ஸ்டாரா திவாகர், இந்த இப்படி பழத்தை கடிச்சுக்கிட்டு இப்படி இப்படிம்பாரு அவரு தானே?
ம் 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 அவர் தான் மேடம், அவர் தான்.
ஸோ அவரு வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன், இப்போ ரீசெண்டா ஏதோ ரெண்டு மூணு சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காப்ல. அதுல ஏதோ ஆக்சுவலா ஒரு சும்மா கூப்பிட்டாலே கொ- கோமச்சி தான் விடுவாங்க.
ம்
நம்மளோட நெட்டிசன்ஸ் யூடியூப் சேனல்ஸ்லாம் அப்படிதான்.
ம் ம்
அவங்களுக்குன்னு ஒரு கான்ட்ரவர்சி இருந்தாதான் அது வந்து பப்ளிக்கா அவங்க வந்து இது பண்ண முடியும், ஓகேவா? சோ அப்பதான் வியூஸ் நிறைய போகும். சோ அதனால இவரை கூப்பிட்டு கலாய்ச்சி விடதான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
சோ வந்து இது வந்து இவருக்கு உண்மையிலே தெரியுதா இல்ல தெரியாத மாதிரி நடிக்காரா, அது வந்து இன்னுமே எனக்கு கண்டுபிடிக்க முடியல.
ம்
சோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜிபி முத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் வந்து பக்கா இன்னசென்ட். அவருக்கு அவ- அவருக்கெல்லாம் நான் பயங்கர ஃபேனு நானு. சோ அந்த மாதிரி டக்குன்னு மனசுல பட்டதை பேசிடுவாரு.
ம்
நம்ம திருநெல்வேலி சைடு உள்ளவரு. அது மட்டும் இல்ல, அவர் நேர்ல பேசினாலும் அதே மாதிரிதான், எப்பவுமே ஒரே மாதிரிதான் பேசுறாரு, ஓகேவா? சோ அந்த மாதிரி வெகுளியா இருக்கிறாரு.
ம் ம் ம்
எப்படி இந்த மாதிரி ஒரு டாக்ஸிக்கான ஒரு வேர்ல்டுல இந்த மாதிரி ஒரு இன்னசென்ட்டான, நானே நிறைய தடவை எக்ஸைட் ஆயிருக்கேன் அவரை பார்த்து, இப்படி ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி இருக்கும்போது இவரை கொஞ்ச நாளா பார்க்கும்போது இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்றாரு, வைக்கிறாரு. ஆக்சுவலா அவர் வந்து ஒண்ணு சீரியஸான கான்செப்ட்ல ஒதுங்கணும், இல்ல காமெடியான கான்செப்ட்ல ஒதுங்கணும். இவர் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி இருக்காரு.
ம் ம்
அது வந்து நமக்குள்ளால புரிஞ்சிக்கவே முடியல. இவர் வந்து உண்மையிலேயே சீரியஸான டைப்பா இல்ல காமெடியான டைப்பா, காமெடி ஆக்டரா இல்ல உண்மையிலேயே ஹீரோவா இவரு அப்படிங்கிற ஒரு இதுக்கு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியல.
ம் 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 ம்
ரெண்டும் கெட்டானா இழுத்துட்டு இருக்காரு.
ம்
அது மட்டும் இல்ல, இந்த சேனல்ஸ் கூப்பிட்டு இது பண்ணிருக்கு, எப்படியும் பேமெண்ட் கொடுக்காமலாம் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. சோ கொடுத்த பேமெண்ட்டுக்கு கொஞ்சமாவது கொஸ்டின் கேட்கணும்ல அவரை, அந்த மாதிரி ஏதோ கேட்டிருக்காங்க.
ம் ம்
அதுல இவருக்கு ஏதோ கோவம் வந்து இந்த மாதிரி தேவையில்லாம என்ன கொஸ்டின் எல்லாம் பண்ணிட்டாங்க, என்ன என்னை வந்து விருப்பமே இல்லாம கூட்டிட்டு போயிட்டாங்க இன்டர்வியூ எல்லாம் எடுக்க, என்னோட பெர்மிஷன் இல்லாம அதை ஷூட் பண்ணி இந்த மாதிரி டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் மாதிரி எழுதி கொடுத்துருக்காரு கம்ப்ளைண்ட்.
ம். ம்.
சோ அதுதான் இப்ப பயங்கர பயங்கர கான்ட்ரவர்சியா போயிட்டு இருந்தது. சோ அதனால நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி தேவையில்லாம ஆட்களை பத்தி பேசுறதே நமக்கு டைம் வேஸ்ட் தான். ஏன்னா நமக்கு ஆயிரத்தெட்டு நாட்டு நடப்பு இருக்கு. சோ நம்மளோட வியூவர்ஸ் கேட்டாங்களேன்னு சொல்றேன். மத்தபடி யாரையும் பத்தி நம்ம வந்து தேவையில்லாம பேசக்கூடாது. அவங்க அது வந்து அவங்களோட தொழில். இப்போ எல்லாருக்கும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இர்ஃபான் இருக்காரு, அவரு என்ன எப்படி சம்பாதிக்காரு? எல்லாம் மக்கள் போடுறதுதான்.
ம்.
நான் அடுத்து நான் ரெண்டு மூணு சேனல் அடுத்து இர்ஃபான் ஒன்னு டூன்னு தொடங்கி வச்சிருக்காரு.
ம், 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 ம்.
ஃபர்ஸ்ட்லயே ஃபர்ஸ்ட் சேனலே அவர் இழுத்து மூட வேண்டியது. ஆஹ் ஆனாலும் நான் என்ன சொல்றேன், என்னதான் அவங்கள பத்தி நெகட்டிவிட்டி வந்தாலுமே சப்ஸ்கிரைப் பண்ற மக்கள் இருக்கதானே செய்யறாங்க.
ம். ம், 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 ம்.
ம் இவ்வளவு கான்ட்ரவர்சி வந்திருக்கு. அந்த ஜெண்டர் ரிவீலு, அதுக்கப்புறம் அந்த இது தொப்புள் கொடி அர்த்த மேட்ரு, அப்புறம் அந்த மாதிரி இது ஏழைகளுக்கு உதவுறேன்னு சொல்லி அங்க ஒரு கான்ட்ரவர்சி பண்ணிட்டாரு.
ம், ம்.
இந்த மாதிரி நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
ம். இல்ல, இப்போ இருக்க சிச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டுல மோஸ்ட் பவர்ஃபுல் மென்ல வந்து பார்த்தா இர்ஃபான் தான் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா. ஸோ மோஸ்ட் பவர்ஃபுல் லேடின்னு பார்த்தா நிகிதாவா தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு.
அதான் டாபிக் ஆஃப் the டவுனா இருக்காங்க.
ஸோ அதான்.
நான் என்ன சொல்றேன், இர்ஃபான் எல்லாம் வளர்த்து விட்டதே மக்கள் தான்.
ஆமா.
நான் என்ன சொல்லுவேன், நம்ம டி நகர்ல அன்னைக்கு ஒரு இதுக்கு போயிருக்கோம், ஒரு ஹோட்டல் போயிருக்கோம். சோ அங்க பாக்குறேன், அந்த ஹோட்டல் வந்து ஓகே வெளியே பாக்கறதா இருக்கு, உள்ள வந்து அந்த அண்டாவா ஏதோ சம்திங் பிரியாணி அண்டா ஏதோ போட்டிருக்காங்க.
ம், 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 ம்.
அதை நாய் வந்து நக்கிட்டு போகுது. சோ என்னடா இது? ஆனா அந்த அந்த கடையில அவ்வளவு கூட்டமா இருக்கு. நாங்க பார்த்த உடனே எந்திரிச்சு வந்துட்டோம் வெளியே, என்னடா இப்படி இருக்குன்னு.
ம். ம்.
அப்புறம் என்னன்னு விசாரிக்கும் பக்கத்து கடைகள்ல என்னன்னு கேட்கும் போதுதான் தெரியுது, போன வாரம் தான் நம்ம இர்ஃபான் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு போனாப்ல.
ம், ம், ம்.
அப்போ அந்த ஆள்லாம் என்ன ரூபாய வாங்கிட்டு ஒரு நாள் சும்மா இது பண்ணி அவர் பாட்டுக்கு பண்ணிட்டு போயிருந்தாரு.
ம்.
ஒரே நாள் தான் அவர் அந்த ஹோட்டலுக்கு வந்தது.
ம். ம், ம், ம்.
அத பார்த்து எக்கச்சக்கமான மக்கள் போய் அங்க வாங்கி இந்த மாதிரி நம்ம பார்த்ததுனால நம்ம எந்திரிச்சு வந்துட்டோம்.
ம். ம்.
மத்தபடி பார்க்காத மக்கள் அதுல உட்காந்து சாப்பிட தானே செஞ்சிருப்பாங்க. உம் என்ன ஒரு என்ன ஒரு இது இருக்கு, கிளென்லினஸ் இருக்கு, என்ன ஒரு இது இருக்கு, சுகாதாரம் இருக்கு, ஒண்ணுமே இல்ல.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
சோ இந்த மாதிரி யூடியூபர்ஸ் நிறைய பேர் இப்படிதான். அதே மாதிரி இந்த ரம்மி, ஜங்கிள் ரம்மி அது இதுன்னு இது பண்றாங்க, ஆடுக்கு வராங்க, விளம்பரம் பண்றாங்க, யூடியூபர்ஸ் சொல்றேன்.
ம்.
அதெல்லாம் எவ்வளவு கொடூரமான விளையாட்டு தெரியுமா, ஜங்கிள் ரம்மி, அந்த ரம்மி, இந்த ரம்மி எல்லாம். அந்த மாதிரி இந்த சீட்டு கட்டு முன்னாடி எவ்வளவு மோசம்பாங்க, அது அப்படியே ஆன்லைன்ல வந்திருக்கு, வேற ஒண்ணுமே இல்ல. அந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆனனால இப்படி வந்திருக்கு.
ம்.
அதேதான் சீட்டு கட்டுல எப்படி சொத்தையே இழந்து போவான், அதே மாதிரி எல்லாம் இழந்து போறாங்க. அதையும் மக்கள் நம்பி ஆஹ் யூடியூபர்ஸ் சொல்றான், அவன் சொல்றான், இவன் சொல்றான்னு விளையாட தானே செய்யறாங்க. சோ இந்த மாதிரி மக்களை கேவலப்படுத்தி சீர்குலைக்கிறது இந்த மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுல அந்த இர்ஃபான் ஒண்ணு, அதுக்கப்புறம் இந்த திவாகரும் இப்போ தேவையில்லாம இது பண்ணிட்டு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிட்டு வராரு. நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி வளர்த்து விடுறதே பொதுமக்கள் தான். ஃபர்ஸ்டே உங்களுக்கு தெரியலையே அந்த மாதிரி தேவையில்லாம சமூகத்துக்கு பண்றாங்க வைக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லாம எந்த ஒரு திறமையுமே இல்லாம நான் தன்னை பப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி பண்ணுவாங்க. இப்ப இர்ஃபான்ட்ட எல்லாம் என்ன இருக்கு சொல்லுங்க?
ம்.
நீங்க கூப்பிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இர்ஃபான்ட்ட பேசுனாலே உள்ள ஒண்ணும் இல்லைன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஒண்ணுமே தெரியாது இர்ஃபானுக்கெல்லாம், என்ன தெரியும்? தத்தா புத்தா தத்தா புத்தா பாரு கேட்டா.
ம்.
ஆனா அத வந்து ஓகே, நான் வந்து யாரையும் மட்டம் தட்டணும்னு சொல்லல. நான் என்ன சொல்ல வரேன், உங்களோட திறமை ஏதோ அதை வளர்த்துக்கோங்க, சமூகத்துக்கு அதை யூஸ்ஃபுல்லா செலுத்துங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபுட் ரிவ்யூவரா ஏதாவது சேனல், மக்களுக்கு நீங்க என்ன யூஸ்ஃபுல்லா பண்றீங்க, அதனால மக்களுக்கு கெடுதல் தானே வருது. இந்த மாதிரி தொப்புள் கொடியை வெட்டுங்கீங்க, அங்க துபாயில போய் ரிவ்யூ பண்ணலாங்கீங்க, அப்படிங்கீங்க இப்படிங்கீங்க, தேவையில்லாத ஆடம்பரத்தை காமிக்கிறீங்க மக்கள் கிட்ட.
ம்.
அப்ப அவங்களோட மைண்ட் செட் எப்படி போகும்? இப்படிதான் போகும். உங்களால அந்த சாதாரணப்பட்ட மக்களும் யூடியூப் சேனலை திறந்து தேவையில்லாம அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு லேடி ஃபேமிலியா ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க, அந்த பைலட் பவியா, அந்த பொண்ணு வீடியோ போட்டோ ஏதோ முதல்ல ஃபேமிலியா தான் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிள்ளைகளு, அவங்க வீட்டுல சோறு பொங்குறது, அந்த மாதிரி வீட்டுல நல்லா பேசுறது எடுக்கிறது, அதுக்கப்புறம் அவங்க தம்பியோட கல்யாணம் கண்ட்ரவர்சி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ கொஞ்ச நாளா அவங்களுக்கு வியூஸ் போலன்னு சொல்லி அந்த பொண்ணு கொஞ்சம் கிளாமரா நைட்டி எல்லாம் கொஞ்சம் இறக்கி அந்த மாதிரி போட்டோ ரொம்ப ட்ரெண்டிங் ஆச்சு. அதை நிறைய பேர் வாங்கி கழுவி கழுவி ஊத்துறாங்க, பாதி பேர் அட்வைஸ் பண்றாங்க. அந்த மாதிரி சொல்ற தேவையில்லாத பெண்களை தேவையில்லாத சமூகத்தை கெடுக்காங்க. அந்த மாதிரி வியூஸ் வியூஸ் வியூஸ்ன்னு இது பண்ணி உங்களால முடிஞ்ச அளவு சமூகத்துக்கு பிரயோஜனமா இருங்க. அதாவது நான் வந்து எல்லாரையும் இப்ப நம்மளும் சேனல் வச்சிருக்கோம், அதுக்குன்னு நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க மேம் அப்போ நீங்க மட்டும் எதுக்கு சேனல் வச்சிருக்கீங்க? நாங்க சேனலை வச்சிருக்கிறதுக்கு ஒரு ஒரு பர்பஸ்ஃபுல்லா வச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி லாவை பத்தி எதுவும் சஜஷன் கொடுக்கணும்னா, யாராவது நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்கணும்னா, இது வந்து ஒரு இன்டர்மீடியேட் தான், ஒரு கம்யூனிகேஷன் பாண்டா வச்சிருக்கோம் நம்ம, சரியா?
ம். ம். ம்.
சோ அந்த ப்ராஃபிட்காக தான் ரூபாய்க்காண்டி தானே நம்ம வைக்கல, just bonding between the clients and common people அப்படின்னு தான் நம்ம வச்சிருக்கோம் ஆஸ் அட்வொகேட்டா. சோ அதனால உங்களோட ஃபீல்டை பொறுத்து நீங்க மக்களுக்கு எஜுகேட் பண்ணுங்க. நீ எந்த ஃபீல்டுல இருக்க, நீ என்ன படிச்ச, அதை வச்சு நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லா நீ ஏதாவது சொல்லு, யூஸ்ஃபுல்லா பண்ணுங்க சொசைட்டி.
ம். இல்ல நம்ம இப்போ நீங்க போடுற வீடியோஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல வந்து அவ்வளவு பாசிட்டிவான ரிவ்யூஸ். எல்லாருமே வந்து மேடம் நீங்க நல்ல போல்டா பேசுறீங்க, நல்ல துணிச்சலா இருக்கீங்க, எல்லாம் இது பண்ணுங்க. உண்மையை சொல்ல போனா நிறைய கமெண்ட்ஸ்ல பாருங்க, ஸ்ரீமதி கேஸுக்கு மேடமை பேச சொல்லுங்க, மேடமை பேச சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ். எனக்கு அது அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ ரீசெண்டா தான் நம்ம தொடங்கி ஒரு ஒன் மந்த் தான் ஆச்சு. அதுலயே வந்து இவ்வளவு வந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ், மேடம் இவ்வளவு ரீச் ஆயிருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இன்னும் அதான் நான் அவங்களுக்கு எதுவுமே நான் ரிப்ளையும் பண்ணல, மேடம் உங்கள்கிட்ட கேட்டுட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு. ஸ்ரீமதி கேஸை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதை இன்னொரு நாள் டீட்டெயில்டா டிஸ்கஸ் பண்ணலாம் மேடம் அதை பத்தி. ஸோ அதான் இந்த விஷயங்களெல்லாம் பத்தி பேசும்போது நம்ம சேனல் வந்து நிறைய பேருக்கு நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது உண்மையிலேயே ஒத்துக்கப்பட வேண்டியது. ஸோ அதுதான் இருந்தும் நீங்க சொல்லுங்க உங்களுடைய இதை. ரிவ்யூ.
சோ அதுதான் நான் என்ன சொல்ல வரேன், ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல். நீ வந்து ஒரு பத்து நிமிஷம் இன்டர்வியூ போடுறியா, பத்து நிமிஷம் ஏதாவது இப்ப இது பண்றியா, வீடியோ போடுறியா, அதுல ஒரு ஒரு நிமிஷமாவது பப்ளிக் யூஸா இருக்கணும். அதுதான் நான் சொல்ல வரேன். நீ மத்தபடி ஆடு பாடு என்ன ஏன்னா திறமையை வெளிப்படுத்த கூடாதாம இங்க உடனே கொடி பிடிச்சிட்டு ஏன் உன் திறமையை வெளிப்படுத்துமா, அதை கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா வெளிப்படுத்து. ஏமா லைவ், அதாவது இப்ப ஏதோ லைவுக்கு காசுன்னு ஏதோ சொல்லியிருக்காங்க போல, அதுக்குன்னு லைவுக்கு அரைகுறையா பேசுறாங்க.
ம்.
குடும்ப பிள்ளைங்க, குடும்பத்துல உள்ள கல்யாணம் முடிஞ்ச பொம்பளைகளு அசிங்கமா நைட்டி எல்லாம் இறக்கி போட்டுட்டு லைவ் இப்படி ஹெட்செட்டை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நான் சடனா பாக்கும்போது என்னடா இது அப்படின்னு பாக்க, அப்புறம் லைவ்ல அறு ஆனா அறுநூறு எழுநூறு பேர் இருக்காங்க லைவ்ல. கேட்டா ஏன் இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு விசாரிக்க கடைசியில லைவுக்கும் காசாம்.
ம், ம், ம்.
நான் இவங்க திடீர்னு ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு நம்ம யோசிப்போம்ல. அதுவும் இப்ப ப்ராப்பரா ஒரு ட்ரெஸ் எல்லாம் பண்ணா அவங்க ஏதோ பேசுறாங்க பப்ளிக் கிட்ட, ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க, நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
வீட்டுல இருந்த நைட்டியோட ஒருத்தங்க லைவ் பண்ணா நம்ம எதுக்கு இவங்க இது பண்றாங்கன்னு நம்ம யோசிப்போம்ல.
ம்.
கடைசியில பார்த்தா லைவுக்கு அவ்வளவு காசா, அதனால குடும்பத்துல நிறைய பொம்பளைங்க அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சமுதாயம் எதை நோக்கி போகுது?
ம்.
சோ அதனால சொல்றல, நம்ம கெடுக்கிறதே பப்ளிக் தான். நீங்க தேவையில்லாத சேனல்ஸ வந்து ஃபாலோ பண்ணாம இருந்தாலே முக்காவாசி பிரச்சனை தீந்துரும். உங்களுக்கு எது நல்லது, உங்க குடும்பத்துக்கு எது நல்லது, நாட்டுக்கு எது நல்லதுன்னு பாருங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டுக்கு எது நல்லதுன்னாவது பாருங்க. நீங்க நாலு பேர் அவுத்து போட ஆடுறத பார்த்தா உங்க பிள்ளைகளும் அதுதான் பாக்கும். வா ஆம்பளையில சொல்றேன், நீங்க நாலு பேர் நாலு பொம்பளையில அவுத்து போட்டு ஆடுறத பார்த்தா உங்க பொண்டாட்டி அதை தான் பாக்கும். நாளைக்கு உங்க பொண்டாட்டி அதை ட்ரை பண்ணலாம்னு நினைக்கும். புருஷன் வெளியில எல்லாம் நல்லா பாக்காரு, அப்போ நம்மளும் அதை ட்ரை பண்ணுவோம், ஒரு போன் எடுத்துன்னு அது ட்ரை பண்ணுவோம் உட்காந்து. அப்படிதான் ஒவ்வொரு குடும்பங்களும் சீரழியுது.
ம், ம், ம்.
பொண்டாட்டி மார்களையும் தான் சொல்லுதேன், தேவையில்லாம நீங்க அப்படி இப்படின்னா தேவையில்லாம புருஷன்மார்கள் இந்த மாதிரிதான் பண்றாங்க. ஆஹ் பிள்ளைங்க உங்க ரெண்டு பேரால சீரழியுதே.
ம்.
ஆஹ் அதுவும் நான் அன்னைக்கு பார்க்க அந்த சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க அது அண்ணனா தங்கச்சியான்னு கூட தெரியல, ரெண்டும் இப்படி ரொமான்ஸ் பண்ற மாதிரி ஒரு வீடியோ.
ஆமா. அதுல அது அது அந்த ஐடி தெரியல. பட் ஆனா அது ரொம்ப ஃபேமஸ் ஆனது அந்த
ஆஹ் அந்த மாதிரி ரொம்ப அந்த செக்ஷுவலா பேசுறது, பட டைலாக் ஏதோ ஹீரோ ஹீரோயின்ஸ் பேசுறது, அந்த ரெண்டு சின்ன பிள்ளைங்களும் பேசுறது.
ம்.
எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது எப்போ என்னடா அது அப்படி எனக்கு என்ன சொல்லனே தெரியல சார். ஆனா ஆக்சுவலா இது வந்து அஃபென்ஸ். இந்த மாதிரி my below eighteen years children வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனாங்கன்னா அந்த சில்ட்ரனுக்கு தண்டனை கிடைக்காது அந்த பிள்ளைங்களுக்குல. அந்த ஐடி வந்து யார் பேர்ல இருக்கோ, அவங்க பேரண்ட்ஸ்னா பேரண்ட், இல்லைன்னா சில வீட்டுல அந்த பெரியவங்க யூஸ் பண்ற ஐடியே குடுக்குறாங்க பிள்ளைகளுக்கு பண்ண, அம்மா அப்பா சித்தப்பா பெரியப்பா மாமா அந்த மாதிரிலாம் குடுக்குறாங்க.
ம், ம்.
சோ அந்த மாதிரினா அவங்க யார் பேர்ல அந்த ஐடி இருக்கோ அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க போலீஸ்.
ஆமா. அது வயலேஷன் ஆயிடுச்சுன்னா, ரெகுலேஷன் வந்து அ ஸ்ட்ராங் ஆயிடும்.
ஆமா, அதுதான் சொல்றேன். அதனால பயங்கரமா இருக்கு, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, பார்த்து எடுத்துருங்க. இந்த சமுதாயம் பொல்லாத சமுதாயம். நீங்க வந்து ஆக்சுவலா நானே இப்ப மீடியாக்கு வரும்போது அதான் யோசிச்சேன். ஏன்னா நிறைய கான்ட்ரவர்சிஸ் வரும், பாசிட்டிவ் நெகட்டிவ் போத், எது எதுனாலும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், அப்படித்தானே, ஒரு சஸ்டைன் பண்ணணும். அது மட்டும் இல்ல, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட வே கரெக்டா இருந்தா எல்லாமே கரெக்டா இருக்கும். நம்ம வந்து தேவையில்லாம டிவியேட் ஆகக்கூடாது. நம்மளோட நோக்கம் என்ன? சமுதாயத்துக்கு நம்மளோட இதை எடுத்து சொல்லணும், நம்மளோட சட்டங்களை பத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அது மட்டும்தான் என்னோட குறிக்கோள். சோ அதனால நம்மளோட நோக்கம் தெளிவா இருந்தாலே பிரச்சனை இருக்காதுன்னு என்னோட கருத்து.
Okay madam. இப்போ இதை பத்தி லாஸ்டா ஃபைனலா ஏதாவது சொல்ல விரும்புறீங்கன்னா சொல்லுங்க மேடம்.
எதை பத்தி?
இந்த அவர் திவாகர், இன்னும் இர்ஃபானு, இன்னும் ரெண்டு மூணு பேரை பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்கன்னா?
அது என்ன, அதான் சொன்னதுதான் சார். அவங்க வந்து திருந்த மாட்டாங்க. நம்ம மக்களா பார்த்துதான் ஆஹ் இது பண்ணணும். இப்ப கூட இந்த இர்ஃபான் நல்லா பயங்கரமா பிறந்த நாள் கொண்டாடி கொண்டாடி இருக்காரு பிள்ளைக்கு.
ம்.
என்னைக்கு எங்க எந்த கம்பெனில வேலை பார்க்காரு இர்ஃபானு?
இல்ல எங்கேயும் இல்ல இல்ல எங்கேயும் இல்ல.
எதுவும் வேலை பார்க்காரோ? அதான் கேக்கேன். நம்ம மாடா உழைச்சா கூட இந்த மாதிரி நம்ம கொண்டாட மாட்டோமே.
ம்.
நம்ம வந்து சம்பாதிக்காமலாம் இல்ல, நம்மளாம் நல்லாதான் சம்பாதிக்கிறோம். இல்ல இல்ல இவ்வளவு லாவிஷா செலவு பண்ணணும்னு நமக்கு தோணாது. அப்போ உழைச்சு சம்பாதிக்கிற காசு வந்து இப்படி வெட்டி செலவு பண்ண தோணாது.
ம்.
அப்போ நீ அதாவது டேக் it for கிராண்டடா ஈஸியா நீ சம்பாதிக்கிற இந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு உனக்கு செலவு பண்ண தோணுது, கரெக்டா?
ம்.
உண்மையிலே இப்ப இர்ஃபான் மூட்டை தூக்கி சம்பாதிச்சா இப்படி செலவு பண்ணுவாரா?
ம்.
மூட்டை தூக்கி இவ்வளவு காசு சம்பாதிக்காரு. இல்ல ஒரு ஐடிலயோ ஏதோ ஒரு ஃபீல்டுல காலையில ஒன்பது மணிக்கு போயிட்டு நைட்டு பத்து மணி வரை ஆபீஸ்ல இருந்து நொந்து நூலாகி வராரு, இப்படி செலவழிப்பாரு?
இல்ல.
அப்ப இருந்த இடத்துலயே ஃபுட் ரிவ்யூவும் அதையும் இதையும் எடிட்டிங்க்கு ஒரு ஆளை போட்டு ஜம்முன்னு சம்பாதிக்காரு. மக்களும் நம்ம கூமுட்டத்தனமா பார்த்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் ஏன் என்ன என்னத்தங்க சொல்ல, நம்ம தலைவர் செந்தில் சொன்ன மாதிரிதான், no comments, simply waste.
Thank you madam.
Thank you sir.